ஏமனில் நிமிஷாவின் மரண தண்டனை தள்ளி வைப்பு. கயிறுக்கு முன்னால் ஊசலாடிக் கொண்டிருக்கும் உயிர். மன்னிப்பா மரணமா? எதிரிக்கும் வரக்கூடாத நிலையில் நிமிஷாவும் நிமிஷாவின் குடும்பத்தினரும். ஏமனில் என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது? இதோ இந்தியாவின் சராசரி மனிதனின் கனவுகளோடு வலம் வந்தவர் நிமிஷா. கிராமத்தில் பெற்றோருக்கு உதவிக்கொண்டே செவிலியர் பணிக்கு படித்து வந்தார். அப்போது நிமிஷாவின் பெரும் கனவு சொந்த காலில் நிற்க வேண்டும் என்பது. மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பயணிக்கும் 2 மில்லியனுக்கும் அதிகமான மலையாளிகளில் ஒருவராக 2008ஆம் ஆண்டு ஏமனுக்கு பயணமானவர் Nimisha Priya. இப்போது பாலக்காட்டை சேர்ந்த நிமிஷாவை பற்றி கடந்த சில தினங்களாவே ஊடகங்களில் பல்வேறு செய்திகள் வலம் வந்து கொண்டிருக்கிறது. தன்னுடைய தொழில் கூட்டாளியான மஹ்தியை கொன்ற வழக்கில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டதன் பின் 2018 முதல் ஏமன் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். தன்னை துன்புறுத்தி மிரட்டி பணம் பறித்ததால் மஹ்திக்கு மயக்க மருந்தை ஊசி மூலம் செலுத்தியதாகவும் டோஸ் அதிகமானதால் அவர் இறந்துவிட்டார் என்றும் நிமிஷா கூறியுள்ளார். இந்த வழக்கில் நிமிஷாவிற்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் 16ஆம் தேதி நிறைவேற்றப்பட இருந்த நிலையில் கேரளாவில் உள்ள மூத்த சன்னி தலைவர் காந்தபுரம் AB Abu Bakr Musliyar Yemen தலைவர்களிடம் நேரடியாக பேசியதால் மரண தண்டனை காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டது. இதை சற்றும் எதிர்பார்க்காத மஹ்தியின் சகோதரர் தலால் அப்துல் ஃபத்தா மஹ்தியின் மரண தண்டனையை ஒத்திவைக்கும் முடிவு எதிர்பார்க்காத ஏமாற்றமாக பார்க்கிறார். ஏமனில் இருக்கும் அரசு ஷரியா எனும் இஸ்லாமிய சட்டத்தின்படி ஆட்சி செய்து வருகிறது. அதன் அடிப்படையில் ஒருவர் கொலை குற்ற நடவடிக்கையிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்றால் 2 வழிகள் இருக்கிறது. பாதிக்கப்பட்ட குடும்பம் மனம் உவந்து குற்றம் செய்தவரை மன்னிக்க வேண்டும், அல்லது இந்த கொலைக்கு பகரமாக பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு பிளட் மணி எனும் தொகை வழங்கி இந்த குற்றத்திலிருந்து விடுதலையை பெறலாம். இந்த இரண்டும் இல்லை எனில் மரண தண்டனை நிறைவேற்றப்படும். இந்த இரத்த பணத்தை மறுக்கும் மஹ்தியின் குடும்பத்தார் எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் நீதிக்காக காத்திருப்பேன் என கூறியுள்ளது. சமரச முயற்சிகளால் ஆச்சரியப்படவில்லை என்றும், கடந்த காலங்களில் திரைக்கு பின்னால் முயற்சிகள் இருந்தது என்றும், எங்களின் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை என்றும், பழிக்கு பழி என்ற எங்கள் கோரிக்கையை மாற்றிக்கொள்ள தயாராக இல்லை என்றும் திட்டவட்டமாக கூறியுள்ளனர். இது ஒரு புறம் இருக்க, பல ஏமன் சமூக ஊடக கணக்கு பிரபலங்கள் இரத்த பணத்தை செலுத்தி மரண தண்டனையை குறைக்கும் முயற்சிகளை விமர்சித்து வருகிறார்கள்.
இது ஒரு புறம் எனில், மஹ்தி குடும்பத்தினரை சந்தித்து பேசி சமாதானம் செய்வதற்காக சமூக ஆர்வலர் சாமுவேல் ஜெரோம் என்பவருடன் Nimisha Priya-வின் தாயார் பிரேமகுமாரி சேர்ந்து சில ஆண்டுகளாகவே ஏமனில்தான் இருந்திருக்கிறார். பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரிடமும் முதலில் சமாதானம் செய்ய வேண்டும் என்பதால் அதில்தான் தற்போது கவனம் செலுத்தி வருகிறார்கள். தண்டனை ஒத்திவைக்கப்பட்டதால் மகிழ்ச்சி என்றாலும் நிமிஷாவின் குடும்பத்தினர், அவரது தாயார் பிரேமகுமாரி, கணவர் டோமி தாமஸ் மற்றும் மகள் இந்த வழக்கு குறித்த ஊடக செய்திகள் தொடர்ந்து வருவதை பற்றி கவலையுடன் தெரிவிக்கின்றனர். ஊடகங்களில் பல விவாதங்கள் நடந்து வரும் நிலையில் பாதிக்கப்பட்ட ஏமன் இளைஞரை இழிவுபடுத்தும் ஊடக அறிக்கைகளும் சமூக ஊடக விமர்சனங்களும் அவர்களுக்கு நிமிஷாவின் விடுதலையில் சிக்கலை ஏற்படுத்தும் என அஞ்சிக் கொண்டிருக்கிறார்கள். ஏமன் சட்டத்தை விமர்சித்து கண்டபடி ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களில் வரும் பதிவுகள் பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினரை தூண்டிவிடும் என்று நிமிஷாவின் குடும்பம் ஒரு பக்கம் கவலையில் இருக்கிறது. நிமிஷாவை மன்னிக்கும்படி குடும்பத்தினரிடம் மன்றாடும் அவரது தாய் பிரேமா குமாரி அதற்கு பதில் தன் உயிரை கொடுக்கவும் தயாராக இருக்கிறேன் என கெஞ்சுகிறார். ஆனால் நிமிஷாவை மன்னிக்க மஹ்தி குடும்பம் எந்த விதத்திலும் தயாராக இல்லை என்பதே யதார்த்தம். எனவே தண்டனை தள்ளித்தான் போயிருக்கிறதே தவிர முற்றிலுமாக நிறுத்தப்படவில்லை. இனி நிமிஷாவின் வழக்கில் நடக்கப் போவதுதான் என்ன? மரணமா மன்னிப்பா? காத்திருப்போம்.